الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. அல்லாஹுடைய பேரருளால் அவனது மார்க்கத்தை பேசுவதற்கும் கேட்பதற்கும் ஒரு சந்தர்ப்பம் எமக்கு வல்ல அல்லாஹ் அருளிருக்கிறான். அந்த அடிப்படையிலே இன்றைய வகுப்பின் முதல் அங்கமாக வரலாறு என்ற பாடத்தில் ஜஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்று சுருக்கத்தை, வரலாற்றின் முக்கியமான அங்கங்களை நாங்கள் பார்க்கவிருக்கிறோம். ஜஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது வரலாறு என்பது ஒரு வீரமிக்க ஒரு மூமின், இந்த உலகத்தில் அல்லாஹுவை மாத்திரம் அஞ்சிய ஒரு மூமின் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்கு மிக பெரும் உதாரண அளவுகோலாக அவர்கள் திகழ்ந்தார்கள். இவர்களுடைய வாழ்க்கை வரலாறை சுருக்கமாக மூன்று புள்ளிகளிலே எங்களுக்கு சொல்ல முடியும். இவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமை தோழர்களில் முக்கியமான ஒரு தோழர் ஜஃபர் இப்னு அபி தாலிப், தனது தந்தையின் சகோதரனின் மகன். உறவு முறை என்று வருகின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக நெருங்கிய உறவுகளில் ஒன்றாக இவர்கள் இருக்கிறார்கள். ஹபஷாவுக்கு சென்ற ஹிஜ்ரத், அதில் தலைவராக இவர்கள் காணப்பட்டார்கள். நஜ்ஜாஷி மன்னர் அவர்களுடன் உரையாடிய, அவர்களுடன் பேசிய, அங்கிருந்த மக்களுக்கென குரல் கொடுத்த ஒரு முக்கியமான ஒரு தலைவராக இவர்கள் காணப்பட்டார்கள். இவர்கள் ஹபஷாவிலிருந்து ஹிஜ்ரி 7வது வருடம் திரும்பி வருகிறார்கள். அதே நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபர் யுத்தம் முடித்துவிட்டு மதீனாவுக்கு வருவதும் இவர்கள் ஹபஷாவிலிருந்து வருவதும் ஒரே காலகட்டமாக இருக்கிறது. இவர்கள் ஹபஷாவிலிருந்து வந்ததற்கு பின் மூத்தா யுத்தம் நடைபெறுகிறது. இது மிக பெரும் யுத்தம். இந்த யுத்தத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று தலைமைத்துவத்தை நியமிக்கிறார்கள். அதில் ஒரு தலைவராக இவர்கள் இருக்கிறார்கள்.
இமாம் இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இவர்களை பற்றி ஒரு அறிமுகத்தை இவ்வாறு செய்கிறார்கள். ஜாஃபர் இப்னு அபி தாலிப் அவர்களது தாயின் பெயர் ஃபாத்திமா பின்த் அசத். இவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரராவார். அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் இவர்களுக்கும் இடையில் வயது வித்தியாசம் 10 வருடங்கள். ஜாஃபர் இப்னு அபி தாலிப் 10 வருடம் மூத்தவராக இருக்கிறார். ஆரம்ப காலத்தில் Islam த்தை ஏற்றுக்கொண்டவர்களில் ஒருவராகவும் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு பின்னால் Islam த்தை ஏற்றுக்கொண்டவர். இரண்டாவது தடவை ஹபஷாவுக்கு ஹிஜ்ரத் செல்கின்ற பொழுது இவர்கள் செல்கிறார்கள். இவர்களுடன் தனது மனைவி அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் செல்கிறார்கள். இவர்கள் ஹபஷாவிலிருந்து வந்த பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஒரு பிரபல்யமான ஒரு கூற்று இருக்கிறது. மா அதிரி பி ஐயிஹிமா அன அஃப்ரஹ் பி குதூமி ஜஅஃபர் அம் பி ஃபத்ஹி ஹைபர். நான் எதை கொண்டு சந்தோஷம் அடைவது, ஜாஃபர் திரும்பி வந்ததை கொண்டா அல்லது ஹைபர் யுத்தம் வெற்றி கொள்ளப்பட்டது இதை கொண்டா என்ற ஒரு கூற்று மிக பிரபல்யமான ஒரு கூற்று. ஆனால் இது பலகீனமான ஒரு செய்தியாக காணப்படுகிறது. இதுல ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேச்சாற்றல், எதையுமே தாக்கு பிடித்து பேசுகின்ற பேச்சு வல்லமை, பயமற்ற திறன், அதே போன்று ஒரு யுத்த வீரன் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு அழகிய வரலாற்று பதிவை நாங்கள் பார்க்கலாம். இது நஜ்ஜாஷி மன்னனுடைய அந்த அவருடன் பேசுகின்ற பொழுது, அவருடன் உரையாடுகின்ற பொழுது நடந்த ஒரு அழகிய வரலாற்று பதிவு இது. உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹபஷாவுக்கு ஹிஜ்ரத் சென்றதற்கு பின் சில காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த நேரத்திலே குறைஷிகள் ஒன்று சேர்கிறார்கள். என்ன ஆலோசிக்கிறார்கள் என்றால், எங்களிடத்திலிருந்து தப்பிச் சென்று ஹபஷாவிலே நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று அவர்கள் கூடி ஆலோசிக்கிறார்கள். ஆலோசனையின் முடிவு என்ன? நாம் இரு தூதர்களை ஹபஷாவுக்கு அனுப்புவோம். அம்ர் இப்னுல் ஆஸ், அப்துல்லாஹ் இப்னு அபி ரபியா, இந்த ரெண்டு பேரும் பின்னால் Islam த்தை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த நேரத்தில் Islam த்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்பொழுது இவர்கள் இந்த ரெண்டு பேரை நாங்கள் அனுப்ப வேண்டும். அனுப்புகின்ற பொழுது விலை மதிப்புள்ள விலை மதிப்புள்ள மிக முக்கியமான பொருட்கள் அவர்களுக்கு ஹதியாவாக கொடுத்தருள வேண்டும். அதில் அரசருக்கும் கொடுக்க வேண்டும், அதே போன்று அரச சபையில் அரசருடன் மிக நெருக்கமாக இருக்கக்கூடியவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்ற ஆலோசனையுடன் ஹதியாக்கள் மிக பொறுமதியான பொருட்களுடன் இருவரும் செல்கிறார்கள். சென்று அரச சபையிலே அரசருடன் பேசுகிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? எங்களுடைய ஊரில் இருந்த சில வாலிபர்கள், அவர்கள் மடையர்கள், எங்களுடைய மார்க்கத்தை விட்டும் பிரிந்தவர்கள், ஆனால் பிரிந்தாலும் உங்களுடைய மார்க்கத்திலும் நுழையவில்லை. அப்ப அந்த அரசரை எப்படி கோபப்படுத்த முடியுமோ அந்த வழியில இவர்கள் பேசுகிறார்கள். எங்களுடைய மார்க்கத்தை விட்டும் வெளியேறி உங்களோட ஊருக்கு வந்திருக்கிறாங்க, இருந்தாலும் உங்களுடைய மார்க்கத்திலும் அவர்கள் நுழையவில்லை. அவர்கள் ஒரு புதிய மார்க்கத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள், அது எங்களுக்கு தெரியாது. அவர்கள் அந்த மார்க்கத்தை எடுத்துக்கொண்டு உங்களுடைய ஊருக்கு வந்திருக்கிறார்கள். இப்பொழுது நாங்கள் தூதர்களாக வந்திருக்கிறோம், அவர்களை எங்களிடத்திலே திருப்பி அனுப்பிவிடுங்கள் என்று இவர்கள் சொல்கிறார்கள். இப்ப அந்த சபையில் இருந்த அரசரின் நெருங்கிய உறுப்பினர்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? ஆமாம், இவர்கள் சொல்வது உண்மை, நாங்கள் இவர்களை திருப்பி அனுப்பிவிடுவோம் என்று சொல்கிறார்கள். அரசர் கோபப்படுகிறார். என்ன சொல்கிறார் தெரியுமா? ல ல அம்ருல்லாஹ், இல்ல, அல்லாஹ் மீது ஆணையாக இல்ல, நான் அவர்களை திருப்பி அனுப்ப மாட்டேன். எது வரைக்கும் தெரியுமா? நான் அவர்களுடன் பேச வேண்டும். ஏன் பேச வேண்டும் தெரியுமா? அவர்கள் அவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி எனது நாட்டை தேடி வந்திருக்கிறார்கள், எனது பாதுகாப்பை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இவ்வளவுக்கு என்னை நம்பி வந்த அந்த மக்களை நான் ஒரு பொழுதும் திருப்பி அனுப்ப மாட்டேன் அவர்களுடன் பேசாமல் என்று சொல்கிறார்கள். இப்பொழுது இந்த வார்த்தை இந்த இரண்டு பேரையும் கோபப்படுத்துகிறது. யார் இரண்டு பேரும்? அம்ர் இப்னு ஆஸ், அதே போன்று இப்னு அபி ரபியான்னு சொல்லக்கூடிய ரெண்டு பேரும். இவங்க ரெண்டு பேரையும் கோபப்படுத்துகிறது. ஏண்டா இவங்க விலை மதிப்புள்ள ஹதியாக்களை கொண்டு வந்தாங்க, கொடுக்கப்படுகிறது, அரசரிடத்துல மிகவும் தாழ்வாக பேசுறாங்க, அரசர் உடனடியாக திருப்பி அனுப்புவார் என்று பார்த்தா அரசர் வேற மாதிரி பேசுறாரு. இப்ப நஜ்ஜாசியுடைய தூதர் வாராரு. தூதர் வந்த நேரத்துல இவங்க எல்லோரும் ஒன்று சேர்றாங்க. யாரு? ஹபஷாவுக்கு ஹிஜ்ரத் செய்த அந்த மக்கள் எல்லாம் ஒன்று சேர்க்கப்படுகிறாங்க. இவர்களில் பேசுவதற்காக வேண்டி தலைவராக ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்வாராங்க. இப்ப நஜ்ஜாசி சில கேள்விகள் கேட்கிறார். என்ன கேள்வி? மா ஹாத தீன், இது என்ன மார்க்கம் அப்படின்னு கேட்கிறார். இந்த மார்க்கத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குது, என்ன மார்க்கம் அப்படின்னு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, ஐயுஹல் மலிக், அரசரே, குன்னா கௌமன் அலல் ஷிர்க். முதலாவது பாருங்க, எல்லாத்திலையும் முதல் விஷயம் என்ன தெரியுமா? என்னது முதல் விஷயம்?
ஏகத்துவம், அல்லாஹுவை ஓர்மைப்படுத்துதல், இதுதான் எல்லாத்திலையும் தலையாய அம்சமாக இருந்து கொண்டிருக்கு. ஒருவர்கிட்ட அது இல்லை, அதுல ஓட்டம் இருக்குது அல்லது அதுல குறைபாடு இருக்குதுன்னா மற்ற எல்லா அமல்களும் அடிபட்டு போயிடும். அப்போ ஏகத்துவம் என்பது அதுதான் தலையாய விஷயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தஅவாவுக்காக வேண்டி யமனுக்கு அனுப்புகின்ற பொழுது முதல் முதலாக சொன்ன வார்த்தை என்ன? நீங்க போறீங்க, முதலாவது நீங்க அழைக்க வேண்டியது என்ன? ஷஹாதத் அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேற யாரும் இல்லை என்பதன் பக்கம் அழைங்க. அவங்க அதை ஏற்றுக்கொண்டால்தான் மற்ற அம்சங்கள். இதுக்கு இதை ஏற்றுக்கொள்ளலண்டா பேசி வேலை இல்லை, ஏண்டா இதுதான் அடிப்படை. அப்ப இவங்க சொன்ன பதில் என்னது, உங்களோட மார்க்கம் என்னன்னு கேட்டதுக்கு இவங்க முதலாவது சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? என்னது? குன்னா அல ஷிர்க், நாங்க என்ன செஞ்சோம்? இணை வைப்பில் இருந்தோம், நாங்கள் சிலைகளை வணங்கி கொண்டிருந்தோம், நாங்கள் இறந்தவைகளை உண்டு கொண்டிருந்தோம், ஹராமானவைகளை ஹலாலாக்கி கொண்டிருந்தோம், உயிர்களை துச்சமாக நாங்கள் மதித்தோம். இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுதுதான் பஅஸல்லாஹு இலைனா நபியன் மின் அன்ஃபுசினா, எங்களிலிருந்தே ஒரு நபியை அனுப்பினான் அல்லாஹ். அவரை நாங்கள் பார்த்தோம், அவர் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுகிறார், உண்மை சொல்லுகிறார், நம்பிக்கையாக இருக்கிறார். அவர் எங்களை அல்லாஹுவை மாத்திரம் வணங்க வேண்டும் என்று அழைக்கிறார். அதாவது எங்களுடைய சொந்தக்காரர்களை சேர்ந்து நடக்க வேண்டும் என்று சொல்கிறார், அண்டை வீட்டாரும் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார், தொழ வேண்டும் என்று சொல்கிறார், நோன்பு நோக்க வேண்டும் என்று சொல்கிறார். அப்போ ஒரு தெளிவான விளக்கத்தை அரசரிடத்தில் கொடுக்கப்படுகிறது. இப்ப அரசர் கேட்கிறாரு, ஃபஹல் மஅக்கும் ஷையுன் மிம்மா ஜாஅ பிஹி, சரி அந்த நபி கொண்டு வந்த ஏதாவது உங்களோட கையில் இருக்குதா, அவர் சொன்ன விஷயங்கள் ஏதாவது இருக்குதான்னு சொன்ன நேரத்தில், இப்ப கேட்ட நேரத்தில் கேட்டுட்டு இந்த அரசர் என்ன செய்யறாருண்டா, அவருடைய மார்க்க அறிஞர்கள் இருப்பாங்களே அரச சபையில, அவங்களெல்லாம் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு இப்ப அவங்களுடைய ஏட்டையும் விரிக்க சொல்றாங்க. இப்ப அவங்களுடைய ஏடும் அவங்களோட கையில இருக்குது. இப்ப ஜஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஆமாம் எங்களுடைய நபி கொண்டு வந்து தந்த சில வாக்கியங்கள் எங்களுடைய கையில் இருக்குது என்று அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அதாவது காஃபாயா ஐன் சாத் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த சூறாவை அவர்கள் அப்படியே அதிலிருந்து ஓதுறாங்க சில வசனங்கள். இப்படி ஓதுகின்ற பொழுது அவங்க சொல்றாங்க, ஃபபகா வல்லாஹி அன் நஜ்ஜாஷி, நஜ்ஜாஷி மன்னன் அழுகிறார். இந்த வார்த்தைகளை கேட்டுவிட்டு அவர் அழுகிறார். எந்த அளவுக்கு அழுகிறார் என்று சொன்னால் அவருடைய தாடிகள் எல்லாம் நனைந்து விடுகிறது.
மார்க்க அறிஞர்களும் அழுகிறார்கள். அவர்கள் கொண்டு வந்த ஏடுகளில் அவர்களுடைய கண்ணீர் துளிகள் விழுகின்ற அளவுக்கு அவர்கள் அழுகிறார்கள். இந்த வார்த்தையை கேட்டுவிட்டு நஜ்ஜாஷி மன்னன் என்ன தெரியுமா சொல்கிறாரு? இது எது தெரியுமா? மூசா கொண்டு வந்தாரே, அந்த மூசா கொண்டு வந்த அந்த ஒளியிலிருந்து பிறந்ததுதான் இது என்று சொல்லிவிடுகிறார். சொல்லிட்டு சொல்றாரு இந்த மக்களை பார்த்து, இன்தலிகு ராஷிதீன், நீங்கள் வெற்றி பெற்றவர்களாக நேர்வழி பெற்றவர்களாக நீங்கள் செல்லுங்கள் என்று அவர்களை அனுப்பிவிட்டு இவர்களிடத்தில் என்ன சொல்கிறார்கள்? இந்த தூதர்களிடத்திலே, லா அருத்துஹும் அலைக்கும், ஒரு காலமும் நான் இவர்களை உங்களிடத்திலே திருப்பி தர மாட்டேன், நான் இவர்களின் மூலமாக உங்களுடைய கண்களை குளிர வைக்க மாட்டேன் என்று உறுதியாக அவர் சொல்லிவிடுகிறார். இந்த செய்தி அஹ்மதிலே பதிவாக இருக்கிறது, சஹீஹான செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இது வந்து ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாருங்க, ஒரு எதிர்கூட்டம் ஒன்று வந்து நிற்குது. ஒரு அரச சபையில வைக்கப்படுகின்ற கேள்விகளுக்கு மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் தைரியமாகவும் பேசுகின்றார்கள் என்றால் இது ஈமான் தான் இல்லையா? ஈமானை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. அப்ப அந்த இடத்துல பேச வேண்டிய வார்த்தைகள், அந்த இடத்தில் எவ்வளவு தைரியம் தேவை, அந்த தைரியம் அனைத்தையும் ஒன்று சேர்த்த ஒரு மனிதராக ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காணப்படுகிறார்கள். இப்ப இவர்களுடைய வீரத்தை பற்றி நாங்கள் சில வரலாற்று பதிவுகளை பார்த்தால், இதுல முதலாவது விஷயம் என்னென்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசறையில் வளர்ந்த சஹாபாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஒவ்வொரு அசைவையும் விளங்கி இவர்கள் யார், இவரால் என்ன செய்ய முடியும் என்பதை விளங்கி வைத்திருந்தார்கள். சில நேரம் நீங்க பாருங்க, சில சஹாபாக்களை அவர்களுக்கு சில தலைமைத்துவத்தை கொடுப்பாங்க, பொறுப்பை கொடுப்பாங்க, சில வேலைகளை சாட்டுவார்கள். ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படித்து வைத்திருந்தார்கள், இவரால் இதை செய்ய முடியும். அப்படிப்பட்ட சில தலைவர்களில் ஒருவர் தான் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. சரி, இப்ப ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு ஹபஷாவில் இருந்தாங்க, நீண்ட காலம் இருந்தாங்க. இதனால இவங்களுக்கு பத்ர் யுத்தத்தில் கலந்து கொள்ள இயலாமல் போனது, உஹதில் கலந்து கொள்ள இயலாமல் போனது, ஹந்தக், ஹுதைபியா, ஹைபர் இவ்வளவு பெரிய யுத்தங்கள் எதிலுமே கலந்து கொள்ள முடியாத ஒரு நிலை இவர்களுக்கு ஏற்பட்டது. இப்பொழுது இவர்கள் வருகிறார்கள். வருகின்ற பொழுதுதான் என்ன யுத்தம் ஆரம்பிக்கிறது? மூத்தா யுத்தம் ஆரம்பிக்கிறது. அப்ப இந்த மூத்தா யுத்தம் என்பது கஸ்வத்து மூத்தா என்று சொல்லுவாங்க, அல்லது மஅரகத்து மூத்தா என்று சொல்லுவாங்க. மிகப்பெரிய யுத்தம் இது, சாதாரணமான ஒரு யுத்தம் இல்லை. ஏன் இது மிகப்பெரிய யுத்தம், வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு யுத்தம் என்பதற்குரிய காரணிகளை நாங்க பின்னால நாங்க பார்க்கலாம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதுல கலந்து கொள்ளல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யல, இதுல கலந்து கொள்ளல. சரி, இது ஏன் இவ்வளவு முக்கியமான யுத்தம் அப்படின்னு கேட்டால், இஸ்லாமிய படை அரேபிய தீபகற்பத்தை விட்டு வெளியே சென்று செய்த யுத்தத்தில் முதலாவது யுத்தம் இது.
என்ன செய்யறாங்க? முதலாவது யுத்தமாக இது காணப்படுகிறது. அதே நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த யுத்தத்திலும் 2-3 தலைவர்களை நியமிக்கல. ஆனா இந்த யுத்தத்தில் என்ன செஞ்சாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 3 தலைவர்களை நியமித்தார்கள். 3 தலைமைத்துவம் அமைக்கப்பட்ட ஒரு யுத்தம் அது மூத்தா யுத்தம் மாத்திரம்தான். அவ்வளவுக்கு முக்கியமான ஒரு யுத்தமாக காணப்பட்டது. இதுல ஸைத் இப்னு ஹாரிசா தலைவராக முதலாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவர் கொல்லப்பட்டால் ஜஃபர் இப்னு அபி தாலிப் அப்படின்னு சொல்றாங்க, அவரும் கொல்லப்பட்ட அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா அப்படின்னு 3 தலைவர்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியமிக்கிறார்கள். இப்பொழுது இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இப்ப இந்த முஸ்லீம்களுடைய இந்த யுத்த படையும் அதான் காபிர்களுடைய அந்த படையும் இவங்க ரெண்டு பேரையும் வச்சு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கால் முகம் கொடுத்து கொள்வது மிகவும் ஆச்சரியமான ஒரு யுத்தமாகத்தான் இருந்துச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்க முஸ்லீம்களுடைய படையில மொத்தமாக 3000 பேர் தான். எத்தனை மொத்தம்? 3000 பேர். அடுத்த படையில எதிரணியில இருந்தவங்க எத்தனை பேர்னு கேட்டால் பல ரிவாயத்துக்கள்ல ஆக குறைஞ்ச எண்ணிக்கையை காட்டக்கூடிய அறிவிப்பு என்னன்னு கேட்டா 30,000 பேர். அப்ப எவ்வளவு வித்தியாசம்? 10 மடங்கு வித்தியாசம் இல்லையா? எத்தனை வித்தியாசம்? 10 மடங்கு வித்தியாசம். அதே நேரத்தில் இன்னும் ஒரு அறிவித்தல்ல வந்திருக்கு அவங்க 1,00,000 பேர், இன்னும் ஒன்றுல வந்து 2,00,000 பேர். எப்படி போனாலும் பெரும் படையை திரட்டியதாக எதிரணி காணப்படுகிறது. ஆனால் இவர்கள் குறுகிய ஒரு சின்ன கூட்டமாகத்தான். அப்ப இவ்வளவு ஒரு 30,000 வச்சுக்கொள்வோமே, இப்ப 30,000க்கும் 3000 என்று வருகின்ற பொழுது அப்ப இரண்டு படையுடைய எண்ணிக்கையும் பார்த்தா மிகவும் சிறிய ஒரு கூட்டமாகத்தான் இஸ்லாமிய படை காணப்பட்டது. அப்ப இந்த ஒரு சிறிய ஒரு படையை அழிக்கிறது என்பது ஒரு சிறிய ஒரு வேலை. மிச்ச நேரம் போகுமா? மிச்ச நேரம் போகாது. ஆனா என்ன நடந்துச்சுங்கிறத பாருங்க. நான் மூத்தா யுத்தத்தை பத்தி பேசல, ஆனா அதுல சில நிகழ்வுகளை சொன்னாதான் ஜஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பத்தி நாங்க முழுமையாக தெரிந்து கொள்ளலாம் என்பதற்காக வேண்டி. சரி, இப்ப இதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த மூத்தா யுத்தத்துல இப்ப 30,000 பேர், அந்த 30,000 பேரும் 3000 பேரும் கொண்ட அந்த படை மோதுது. இப்ப உதவி வாரன்னு சொன்னாலும் கிட்டத்தட்ட 900 சொச்சம் கிலோமீட்டர் மதீனாவிலிருந்து யுத்தம் நடக்கக்கூடிய இடம். அவசரமாக வந்து சேர முடியாது. தகவல் கொடுத்தா கூட அவசரமாக போய் தகவல் போய் சேராது. இந்த அளவுக்கு தூர எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு யுத்த படை, சிறிய ஒரு படை, பெரிய ஒரு படையோட அந்த முஸ்லிம் படையை விட பல மடங்குகள் அதிகமான ஒரு மிக பெரும் படையோட மோத போகுது. இப்ப இந்த மோதல்ல முடிவு என்னவாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சா யாருதான் மிஞ்சி இருக்க போறாங்க என்று நினைக்கிற அளவுக்கு இருந்திருக்கும். ஆனா இதுல மொத்தமா மரணிச்சவங்க யாரு தெரியுமா? 12 பேர் தான்.
இல்ல யாரு? 12 பேர் தான் சஹாபாக்கள் கொல்லப்படுறாங்க. அதுலயும் 4ல 1 தலைவர்மார். எத்தனை தலைவர் கொல்லப்படுறாங்க? 3 தலைவர்களும் கொல்லப்படுறாங்க. யார் யாரு? ஜெயித் இப்னு ஹாரிசா கொல்லப்படுறாரு, ஜஃபர் இப்னு அபி தாலிப் கொல்லப்படுறாரு, அதே போல அப்துல்லா இப்னு ரவாஹா. அப்ப 3 பேரும் என்ன செய்யறாங்க? கொல்லப்படுறாங்க. அப்ப இவங்களே 4ல 1. அப்ப கொல்லப்பட்டவங்கள 4ல 1. அப்ப மத்தவங்க எத்தனை பேரு? அப்ப மத்தவங்க அப்ப கூட்டி கழிச்சு பார்த்தா எத்தனை பேர் வருவாங்க? 9 பேரா? 9 பேர். 9 பேர் தானே? 9 பேர் வருவாங்க. அப்ப 9 பேரு தான் மொத்தத்துல கொல்லப்பட்டிருக்கிறான் தலைவரை கழிச்சா. அப்ப இவ்வளவு பெரிய படையோட மோதி 12 பேர் தான் கொல்லப்படுறாங்க. அப்ப இதுல என்ன நடந்துச்சுன்னு கேட்டா, என்ன ஆச்சரியம் என்று கேட்டா, 3 தலைவர்மாரும் கொல்லப்பட்ட நேரத்துல தலைமைத்துவம் யார்கிட்ட போகுது? யார்கிட்ட போகுது? ஹாலித் இப்னு வலீதிட்ட போகுது. ஹாலித் இப்னு வலீத் யாரு? யுத்தம் என்று சொன்னாலே கை கண்ட கலையாக இருந்த ஹாலித் இப்னு வலீத். யுத்தம் என்று சொன்னாலே அவருக்கு அந்த யுத்த கலை, யுத்த தந்திரம் இதெல்லாமே அத்துப்படியாக இருக்கக்கூடியவர் தான் Khalid ibn Walid. Khalid ibn Walid ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கையில போகுது. ஹாலித் இப்னு வலீத் என்ன செய்யறாரு? அழகான ஒரு தந்திரத்தை தீட்டுறார். படைய நான் நினைக்கிற 3 பிரிவுகளாக பிரிச்சுட்டு பின்வாங்குற மாதிரி பின்வாங்கி ஒரே அடியாக வந்து அவங்கள தாக்குற மாதிரி ஒரு கூட்டம் வருது, இன்னொரு ஒன்றுக்கு பின்னால ஒன்றுக்கு பின்னால கூட்டம் வருகின்ற பொழுது எதிரணி என்ன யோசிக்கிறாங்கன்னா, இவங்களுக்கு உதவி வந்துட்டு படை அதிகமாக வந்து கொண்டிருக்குதுன்னு சொல்லி எதிரணி ஓட்டம் பிடிக்கிறான். அதில் என்ன செஞ்சாரு? இதை வச்சு அப்படியே பாதுகாப்பாக போன மக்களை கூட்டிட்டு வந்துட்டார். கூட்டிட்டு வந்துட்டாரா இல்லையா? கூட்டிட்டு வந்துட்டார். பெரிய அளவுல வெற்றி என்று இல்லாமல் போனாலும் ஆனா தோல்வி இல்லை. தோல்வி இருந்துச்சா? தோல்வி இல்லை. இவ்வளவு பெரிய ஒரு படையோட பெய்த்து இவ்வளவோட இவங்க திரும்பி வந்தாங்கன்னு சொல்றது மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு சமனான ஒன்றாகவே இது காணப்படுகிறது. இப்ப இதுல ஜஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பங்களிப்பு என்ன அப்படின்னு பார்த்தால், ஜஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மரணிச்சதுக்கு பின்னால தலைமைத்துவத்தை பொறுப்பெடுக்கிறாங்க. இவங்க ஒரு குதிரையில வாராங்க. குதிரையில வந்து ஒரு கையில கொடி இருக்குது, அடுத்த கையில வாள். எதிரணி என்பது சாதாரண எதிரணி அல்ல, பெரிய ஒரு கூட்டம், பிரமாண்டமான கூட்டம். அந்த கூட்டத்துக்குள்ள அவங்களோட குதிரை போவதில்லை, போறதுக்கு இயலாது, அந்த அளவுக்கு பெரிய ஒரு கூட்டம். இப்ப என்ன செய்யறாங்கன்னா, அவங்க இறங்கி குதிரையிலிருந்து பாஞ்சி குதிரையுடைய காலை வெட்டுறாங்க. ஏன்னா அந்த குதிரை என்ன செஞ்சிடலாம், எதிரிகள் பாவிக்கலாம் என்பதற்காக வேண்டி இப்ப இப்படியான தந்திரங்கள் செய்வாங்க. காலை வெட்டிட்டு பாஞ்சி போறாங்க. யாரை கொள்வதற்கு? எதிரிகளை கொள்வதற்கு. அப்ப போறவங்க போறாங்க. அந்த நேரத்தில் அவங்களுடைய வலது கை வெட்டப்படுகிறது.
கொடி வலது கையில் இருக்குது, வலது கை வெட்டப்படுகிறது. கொடியை இடது கையில் பிடித்துக் கொள்கிறார்கள், இடது கையும் வெட்டப்படுகிறது. வெட்டப்பட்ட அந்த முனைகளை சேர்த்து நெஞ்சில் அழுத்தி கொடியை பிடித்துக் கொள்கிறார்கள். அவர்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் தாறுமாறுக்கு வெட்டுகிறார்கள், குத்துகிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஜாஃபர் பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உடலில் 70க்கும் மேற்பட்ட குத்து வெட்டு காயங்கள் காணப்பட்டது என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் அந்த அந்த யுத்த களத்திலே தாக்கப்படுகிறார்கள், ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இப்ப இந்த அனைத்து குத்துகளும் அவர்களுடைய நெஞ்சு பக்கத்தில் தான் காணப்பட்டது. முதுகுக்கு பின் ஒரு வெட்டும் கிடையாது என்பதுதான் ஒரு வீரனுக்கு மதிப்பும் சந்தோஷமும். ஒரு வீரனுக்குரிய மதிப்பு என்ன தெரியுமா? பின்பக்கமாக அடிபடாமல் இருப்பது. அந்த பின்பக்கமாக வெட்டப்பட்டது என்று சொன்னா ஒன்றோ இவர் ஓடி இருப்பார், பின்னால வந்து வெட்டிருப்பாங்க, அல்லது யாராவது ஒளித்திருந்து வெட்டிருக்கலாம். இந்த பின்னால வெட்டப்பட்டு என்பது ஒரு வீரனுக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி அல்ல, ஒரு இழிவான ஒரு செய்தியாக தான் வீரன் எதிர்பார்ப்பார். ஆனால் ஜாஃபர் பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அனைத்து வெட்டுக்களும் அவருடைய முன்பக்கமாகவே காணப்பட்டது. அப்ப இதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஜாஃபர் பின் அபி தாலிபுடைய இரு கரங்களுக்கு பகரமாக அல்லாஹு தஆலா இரு இறக்கைகளை கொடுத்தான். அந்த இறக்கைகளின் மூலமாக அவர்கள் சுவர்க்கத்தில் பறந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை சொல்றான். இந்த செய்தி ஷேக் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சஹீஹ் என்று சொன்னாலும் பலராலும் இது பலகீனமான செய்தி என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் கூட இந்த செய்தியை உண்மைப்படுத்துகின்ற இன்னொரு செய்தி ஒன்று புகாரியில பதிவாக இருக்குது. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்துல்லா இப்னு ஜாஃபர், ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் அப்துல்லா, இந்த அப்துல்லாவை கண்டால் எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா? எப்னதில் ஜனாஹைன்னு கூப்பிடுவாங்க. எப்னதில் ஜனாஹைன்னு என்னது? இரண்டு ரெக்கைகள் உடையவரின் மகனேன்னு கூப்பிடுவாங்க. இது யாரு கூப்பிடுவாங்க? அப்துல்லா இப்னு உமர். இந்த செய்தி புகாரியில பதிவாக இருக்குது. அப்ப இவங்களுக்கு இந்த ஒரு பேரொன்று இருக்குது என்பதற்கு ஆதாரம் தெளிவாக இருக்குது. இந்த செய்தி புகாரியில பதிவாக இருக்குது. சரி, இப்ப இதுல நீங்க பாருங்க, Abdullah ibn Jafar ibn Abi Talib, Abu தாலிபுடைய, அதாவது ஜாஃபர் இப்னு அபி தாலிபுடைய மகன் அப்துல்லா ஒரு செய்தி அறிவிக்கிறார். இது அகமதுல பதிவாக இருக்கு, சஹீஹான செய்தி தான். இதுல இவர் சொல்றாரு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு படை அனுப்புறாங்க. அந்த படையில ஸைத் இப்னு ஹாரிசா அவர் கொல்லப்பட்டால் அடுத்தது யாரு? ஜாஃபர். ஜாஃபர் கொல்லப்பட்டால் அது அப்துல்லா இப்னு ரவாஹா, இப்படின்னு சொல்லி ஒரு படை அனுப்புறான்.
இப்ப இப்படி இருக்கின்ற பொழுது இப்ப இவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன மாதிரியே ஒவ்வொருத்தரும் மரணிக்கிறாங்க. இந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்குது. இப்படி இருக்கின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் வாராங்க. அதாவது இந்த படையை அனுப்பி 2-3 நாட்களுக்கு பின்னால வாராங்க. வந்து அல்லாஹுவை புகழ்ந்து விட்டு அவங்க சொல்றாங்க, இன்ன இஹ்வானக்கும், உங்களுடைய சகோதரர்கள் எதிரிகளை சந்தித்து விட்டார்கள். ஜெயித் அவர் கொடியை எடுத்தார், அவர் யுத்தம் செய்தார், அவர் கொல்லப்பட்டார் அல்லது ஷஹீதாக்கப்பட்டார். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க வச்சு சொல்றாங்க? யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது மதீனாவுல வச்சு சொல்றாங்க. யுத்தம் முடிஞ்சு சஹாபாக்கள் இன்னும் வரல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹி வருது, வஹி மூலமாக அறிவிக்கப்படுது. அங்க நடக்கின்ற விஷயங்கள் வஹி மூலமாக அறிவிக்கப்படுது. இப்ப சஹாபாக்களுக்கு இந்த செய்திகளை சொல்றாங்க. அதுக்கு பிறகு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ஜாஃபர் வந்து கொடியை எடுக்கிறாரு, அவரும் கொல்லப்படுறார். பின்பு அப்துல்லா இப்னு ரவாஹா கொடியை எடுக்கிறாரு, அவரும் கொல்லப்படுறார். இப்பொழுது கொடியை சைஃபுன் முன் சுயூஃபில்லா, அல்லாஹுடைய வாள்களில் ஒரு வாளாகிய ஹாலித் இப்னுல் வலீத் கையில் எடுக்கிறார். அல்லாஹ் அவர் மூலமாக வெற்றியை கொடுக்கிறான் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இப்ப கொஞ்ச நேரம் போனதுக்கு பின்னால கிட்டத்தட்ட இப்ப ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கொல்லப்பட்டு 3 நாட்கள் இருக்கும். இப்படி இருக்கின்ற பொழுது இப்ப அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. அவங்களோட வீட்டுக்கு போனா அங்க இருக்கிறவங்கள்ட்ட சொல்றாங்க, இன்றைக்கு போறவு அல்லது நாளைக்கு போறவு யாரும் அழக்கூடாது என்று சொல்லிட்டு அவங்களோட 2 பிள்ளைகளையும் அழைக்கிறான். யாருட? ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட 2 பிள்ளைகளையும் அழைக்கிறான். அப்ப அந்த நேரத்துல இந்த அப்துல்லா தானே சொல்றாரு. அப்துல்லா, இந்த அப்துல்லா யாரு? ஜாஃபர் இப்னு அபி தாலிப் மகன் தானே சொல்றாரு. அப்ப நாங்க வார நேரத்தில் நாங்க எப்படி தெரியுமா இருந்தோம்? நாங்க வந்து பறவைகளின் குஞ்சுகளை போன்று நாங்க இருந்தோம். அப்ப சின்ன பிள்ளைகள், சின்ன ஆட்களாக நாங்க இருந்தோம். அப்ப எங்களை வந்து பார்த்துட்டு உடனடியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அதாவது முடி கத்தரிக்கக்கூடியவரை வர சொன்னாங்க. அப்ப அங்க அவர் வாராரு, எங்களுடைய முடிகள் எல்லாம் கத்தரிக்கப்படுகிறது அப்படி சொல்லிட்டு இப்ப 2 பேரையும் முன்னுக்கு வச்சுட்டு முஹம்மத் அப்துல்லா, யாரோட பேரு? ஜாஃபர் இப்னு அபி தாலிப், 2 பிள்ளைகளோட பேர் முஹம்மத் அப்துல்லா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆனா இந்த முஹம்மது இருக்கிறாரு, இவர் வந்து ஷபீஹு அம்மினா அபி தாலிப், இவர் அபூ தாலிப் போல தான் இருக்கிறார். இவரோட வாக்கை பார்த்தா ரசூலா சொல்றாங்க, யாரை பார்த்து சொல்றாங்க? முஹம்மதை பார்த்து சொல்றாங்க, இவர் வந்து அபூ தாலிப் போல இருக்கிறாரு. அப்துல்லா பார்த்து சொல்றாங்க ஷபீஹு ஹல்கி வ ஹுல்கி, அப்துல்லா வந்து என்ன மாதிரி அதாவது தோற்றத்திலும் என்ன மாதிரி குணத்திலும் என்ன மாதிரி அப்படின்னு சொல்றாங்க.
இப்படி சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா கேட்குறாங்க. அல்லாஹ் மஹ்லுஃப் ஜாஃபரன் ஃபி அஹ்லிஹி வபாரிக் லி அப்துல்லா ஃபி சஃபகத் யமீனிஹி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 தடவை துவாக்கள் கேட்குறாங்க. அதாவது ஜாஃபருக்கு பதிலாக அல்லாஹு தாலா அவருடைய குடும்பத்துக்கு நிவாரணத்தை கொடுப்பானாக, பகரத்தை கொடுப்பானாக என்று 3 தடவைகள் பிரார்த்திக்கிறாங்க. அப்போ அதே நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய மனைவிக்கு ஆறுதலான வார்த்தை என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க ஆஹிராவிலையும் துனியாவிலையும் எனக்கு இவங்க பொறுப்பு என்ற செய்தியை சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அஸ்மா பின் உமைஸ் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சந்தோஷம் அடைகிறார்கள் என்ற செய்தியை பார்க்கலாம். இது அஹ்மதில் பதிவாகி சஹியான செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையின் சுருக்கம். அதே நேரத்தில் மிகவும் தியாகங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கை, ஈமானிய வாழ்க்கை. அவர்களுடைய நீங்கள் பாருங்க, அவங்களோட வாழ்க்கை முழுமையாகவும் ஈமானுக்காக வேண்டியும் Islam த்துக்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்த வாழ்க்கையாகவே காணப்படுகிறது. ஆகவே நாங்கள் இவர்களுடைய இப்படியான சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை படிப்பதன் மூலமாக எங்களுடைய ஈமானை வளர்த்துக் கொள்வதற்கும் எங்களுடைய ஈமானை வளர்த்துக் கொள்வது எவ்வாறு என்பதற்குரிய வழிகளையும் எங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம். வ ஆஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.